நான் இதோட ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஓட்டு போட்டுட்ருக்கேன்.
இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி பார்க்குறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். ஒரு இன்னும் லைக் ஒரு நல்ல நல்ல அரசியல் போயிட்டுருக்கு. ஸோ மூணாவது முறை அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு சேஞ்ச் வரணும். இதோட ஒரு புதுசாக மூணா எப்பவுமே இவங்களா அவங்களான்னு இல்லாமல் இது ஒரு மூணாவது ஒரு தனியாக நிற்கிறது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
மத்திய அரசு வந்து ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி மாநில அரசு ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
மாநில அரசுக்கு தேர்தலே இல்லையா அது?
இல்லை, இனி வரும் காலங்களில் வேணும் வருங்க.
மக்கள் அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது சட்டமன்ற தேர்தல் இல்லை இது பாராளுமன்ற தேர்தல், நம்ம எதை எடு தேர்ந்தெடுக்கிறோம், எதை நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது மக்கள் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்குது. அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அப்புறம் அதுதானே நம்ம போய் நம்ம அதில் என்ன சொல்ல முடியும்.
நன்றி.
தர்மபுரி வெற்றி இருக்கு. தர்மபுரி வெற்றி உங்களுக்கு எப்படி இருக்கு?
தருமபுரி வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது. அவங்க நல்ல அவங்க என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன போட பண்ண முடியுமோ வேட்பாளர் சௌமியா அன்புமணி நல்லா பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. ஸோ அதுதானே வேணும், மக்களோட ஆதரவு தானே முக்கியம் அதில். அதனால்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.